எல்லாரும் என்ன செய்வாங்க, மூலஸ்தானத்துக்கு போவாங்க, கிடுகிடுன்னு சுத்திட்டு வருவாங்க. உங்களுக்கு அதீத சக்தி வேணும்னா வாங்க, ஒரு சூட்சமத்தை நான் கத்துத்தரேன். எந்த ஒரு தெய்வத்தோட எல்லைக்கு நீங்க போனாலும் அந்த தெய்வத்தோட எல்லையை போயிட்டு வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடக்கூடாது. அந்த பாடல் பெற்ற ஸ்தலத்துலன்னா அங்க என்ன தலவிருட்சம்னு போய் நீங்க பார்க்கணும். பாடல் பெற்ற ஸ்தலத்துல தலவிருட்சத்துல அந்த தலவிருட்ச மரத்து கீழே உக்காரணும். அந்த தலவிருட்சத்து பக்கத்துல தீபம் ஏத்தணும், உங்களோட பிரார்த்தனை செலுத்தணும். ஏன்னா தலவிருட்சத்துல தான் அந்த தேவி அமருவாங்க, அந்த சக்தி அமருவாங்க. வீட்லயே எங்க வீட்டுல எவ்வளோ பூஜை பண்ணாலும் ஏதாவது ஒரு சக்தி வந்ததுன்னா உடனே அந்த வேப்ப மரத்துல போயிட்டு உட்காருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்துல அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கு, அங்க வன்னி மரம். உங்களுக்கு எல்லா உங்க எல்லையிலையும் பாடப்பெற்ற ஸ்தலம் இருக்கும், சிவன் ஸ்தலம் இருக்கும். நீங்க இந்த அண்ணாமலையார் நினைச்சிட்டே அங்க உட்காரலாம். ஒவ்வொரு எல்லையிலையும் தல விருட்சத்தை பார்க்காம வராதீங்க. இங்க பாருங்க, இங்க தொட்டில் தான் கட்டியிருக்கு. இங்க வந்தாதான் உங்களுக்கு அதற்கான பிரார்த்தனைகள் வந்து செவிசாய்க்கப்படும். இங்கதான் அதீத இயற்கையோட பிரபஞ்சத்தோட சக்தி இங்க தலவிருட்சத்தா இருக்கும். தேவர்களும் முனிவர்களும் யோகிகளும் ஞானிகளும் என்ன செய்வாங்க, இந்த தலவிருட்சத்துக்கிட்ட தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கதான் இந்த மரத்துல தான் இருப்பாங்க. இலை ரூபத்திலேயோ காய் ரூபத்திலயோ. அதுவும் திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா எந்த ரூபத்துல தெய்வம் இருக்குன்னே தெரியாது, எந்த ரூபத்துல முனிவர் இருக்குன்னு தெரியாது. ஒவ்வொரு எல்லைக்கு போனா பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல கண்டிப்பா தல விருட்சம் இருக்கும். இப்போ சமயபுரம் போறோம்னா அங்க வேப்ப மர தல விருட்சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க வந்தீங்கன்னா இந்த விழும் தலவிருட்சம். இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு நீங்க தலவிருட்சத்துக்கிட்ட உட்காந்து தியானம் பண்ணுங்க. 2 நிமிஷம் உட்காராம போகாதீங்க. இங்க உட்காந்து மனசார அமைதியாய் இந்த தெய்வத்தெல்லாம் நினைச்சு உள்வாங்கிட்டு, அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகள் என்னன்றதெல்லாம் உள்வாங்கிட்டு, அதுவும் இங்க சூளமே இருக்கு. நீங்க 2 நிமிஷம் இந்த தலவிருட்சத்துல உட்காந்தாதான் உங்ககிட்ட இருக்க கெட்ட சக்தி தெய்வத்தால ஓட முடியும். நீங்க விடு விடு விடுன்னு வந்து கிடு கிடு கிடுன்னு வந்து இப்படி ஓடிட்டே இருந்தீங்கன்னா தெய்வம் என்ன பண்ண முடியும்? ஒருமுக நோக்கு திருமுக நோக்கு.
திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீனிவாசன்.
ஐயா உங்க பேரு?
அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இப்போ நாம் காண்போம் இடம். இந்த ஆலயத்தின் காவல் தெய்வம் அருள்மிகு பிடாரியம்மன் என்று சொல்கின்ற அம்பாள் சப்த கன்னிகளும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அம்மா கௌமாரி, வைஷ்ணவி, சாமுண்டி, வராகி, சுவாமி ஐயப்பன், சப்த கன்னிகளும் உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். ஆலயத்தின் காவல் தெய்வமாக அம்மனை பிடாரி அம்மாள் இங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த ஆலயத்தின் முன்பாக அருணாச்சலேஸ்வரருக்கு பூஜைக்கு உகந்த ஒரு மரமான வில்வ மரத்தில் ஒரு அரச மரம் வந்து அதனோடு இணைந்து பின்னப்பட்டு வளர்ந்து வருவதை ஒரு அபூர்வமாக நாம் காண்டு கொண்டிருக்கிறோம். இந்த அபூர்வ காட்சியை பாருங்கள். இந்த மரத்தில் சித்த புருஷர்கள் அனைவரும் ஒரு பள்ளி உருவத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது.
அரச மரமும் வில்வ மரமும் இணைந்து ஒரே மரத்துல அரச மர இலையும் இருக்கு, ஒரே மரத்துல வில்வ மர இலையும் இருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க. இப்ப சிவபெருமான் மூலஸ்தானத்துல எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. எப்போதுமே ஒவ்வொரு ஸ்தலம் போனா அந்த தெய்வம், அதீத தெய்வம் எப்ப பாரு சன்னிதானத்திலேயே இருக்க மாட்டாங்க. அவங்க உலானா வந்துட்டு அந்த புனித தீர்த்தத்தெல்லாம் நீராடிட்டு கடைசியா என்ன வருவாங்கன்னா இந்த தலவிருட்சத்துக்கிட்ட தான் அந்த தெய்வம் வந்து உள்ள வந்து அமர்ந்து தியானம் பண்ணுவாங்க. இப்ப காஞ்சி காமாட்சி, மாங்காட்டு காமாட்சி, தபஸ் காமாட்சின்னு சொல்றீங்கல்ல, இந்த இவங்க எல்லாம் எங்க இருப்பாங்க அப்படின்னா அந்த விருட்சம். இன்னைக்குதான் வந்து ஒவ்வொரு சோழர்களும் இந்த குடவரையாக இந்த கோயில்கள் கட்டியிருக்காங்க. ஆனா அக்னீஸ்வராக மலையாக காட்சி இருக்கின்ற அந்த சன்னிதானக்குற மூல தெய்வம் எங்க முதல்ல வந்திருப்பாங்கன்னா இந்த தலவிருட்சத்தை வந்திருப்பாங்க. எந்த கோயில் போனாலும் நீங்க தலவிருட்சத்தை பார்க்காம வராதீங்க. அந்த தலவிருட்சத்துல தான் அந்த தெய்வம் அமர்ந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் அதோட அதீத சக்தி தெரிஞ்சு அந்த அரசர்களோ அந்த வள்ளல்களோ அந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. அப்போ இங்க பாருங்க, அரச மரமும் வில்வ மரமும் இணைந்திருக்கு. ஒரே மரம், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வில்வ இலை, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு கிளை வந்து அரச மரம். இதுதான் இந்த தலத்தோட. ఈ పక్కం చూడమ్మా, ఇక్కడ வில்வ மரம் ఉంది, ఈశ్వருக்கு விசேஷமானது அது. ఇక్కడ அரச மரம் வந்து பிள்ளையாருக்குன்னா அரச இல்லை இல்லையா, அரச மரம் பிள்ளையார் உட்கார்ந்து இருக்கு. ஒரே மரம், ஒரு மரத்துல ஒரு கிளையெல்லாம் வில்வ மரமா மாறி இருக்கு. ஒரே மரம் இன்னொரு பக்க கிளையெல்லாம் அரச மரமா மாறி இருக்கு. இதுதான் அற்புதம். அதை தான் சொல்வேன், எங்க வந்தாலும் அந்த மூலஸ்தானத்துக்குரிய தெய்வம் எங்க இருப்பாங்கன்னா இந்த இடத்துலதான் இருப்பாங்க. இங்க இருக்கிறத உணர்ந்துதான் அரசர்களும் சோழர்களும் ராஜ்யத்துல ஆள்பவர்களும் இந்த மாதிரி கோயிலை கட்டியிருக்காங்க. சிவன் தனக்குத்தானே கோயில் கட்டியிருப்பாரா? இல்ல, அவர் வந்து அமர்ந்த இடம் இங்கே. ஒவ்வொரு கோயிலும் தலவிருட்சத்துலதான் தெய்வங்கள் வந்து அமரும். அதோட அதீத சக்தியை உணர்ந்துதான் என்ன செய்வார்கள் அந்த வள்ளல்கள் இந்த மாதிரி கோயிலை கட்டி மூலவர் அங்க கொண்டு வந்து ஆகம விதிப்படி வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதனால எந்த கோயில் போனாலும் சரி, பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லா இடத்துலையுமே என்ன மூலவர், அதுவும் சைவத்துல 12 திருமுறைகளும் சரி, அந்த 63 நாயன்மார்கள் பாடிய ஸ்தலமாக இருந்தாலும் சரி, பாடல் பெற்ற ஸ்தலத்திற்கு மகிமையே அந்த தலவிருட்சம் தான். தலவிருட்சத்துக்கு வந்தாலே கொஞ்ச நேரமாவது அந்த கோயில நீங்க வேற எங்கேயுமே உட்காரக்கூடாது. நேரா வந்து தலவிருட்சத்துக்கிட்ட உட்காந்துட்டு கொஞ்சம் தியானம் பண்ணாதான் உங்களுக்கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு நேர்மறையான ஆற்றல்கள் வரும். அதுதான், இதுதான் ஐதீகம். India is a very religious country. Wherever you go, you can see that religious auspicious goddess and everything. Wherever you go, you can see. Whenever you enter in the temple, don't forget to sit before the Talavriksha. This is the things See that everywhere, wherever you go, all the enrich, you want to enrich the power, you want to enrich the divinity, you want to enrich the all the celestial forces. No other go, you can't sit anywhere. Just you come and sit in Talavriksha. Here the goddess or god for the temple Moolavar and Utsava Ambal. Everybody will stay here. They will give a enriched power, enormous power in the temple. That is the speciality of Talavriksham. அதனால அதுவும் எவ்வளோ ஒரு ஸ்பெஷாலிட்டி பாருங்க. ஒரே மரத்துல வில்வமும் மரமா இருக்கு, ஒரே மரத்துல அரச மர கிளையும் வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய சுபிட்சம் பாருங்க. அதுதான் இந்த சிவனுடைய ஸ்தலம். ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு. எல்லாரும் வந்துட்டு கோயில போயிட்டு ஒரு ரெண்டு, அதுக்காக தான் இப்படி சுத்தி கட்டி வைக்கிறது. ஒரு 2 நிமிஷம் மாதிரி இங்க உக்காந்துட்டு தன்னை நம்மை மறந்தாராய் நான் மறக்க மாட்டோமால் அப்படின்வாங்க. ஒரு முறை தெய்வம், நான் அதுக்காக சொல்வேன், ஒரு முறை நம்ம தெய்வம் நம்ம கிட்ட வந்துட்டாங்கன்னா நம்மளை விட்டே போக மாட்டாங்க. மனுஷங்க தான் ஒரு முறை பழகிட்டு விட்டுடுவோம். ஆனா தெய்வம் ஒரு முறை நம்ம கிட்ட வந்துட்டானா அதுக்கு விட மாட்டாங்க. இந்த தலவிருட்சத்தை வில்வமும் அரசும் இணைந்த இடத்துல நம்ம இருந்திருக்கிறோம். ரொம்ப பெருமகிழ்ச்சி. இங்க ஒரு 5 நிமிஷம் ஒரு தியானம் பண்ணி உலக சேமத்துக்காகவும் உலக நன்மைக்காகவும் நம்ம வந்து பாடுபடுவோம். அந்த நேரத்துல தெய்வங்கள் எல்லாம் நமக்கு நம்மளுடைய எண்ணிய பிரார்த்தனைகள் நிறைக்க வேணும். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்க நோக்கினும் வெற்றி மற்றாங்கே, எண்ணம் எண்ணங்கள் யாவிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி என்ற பாரதியாருடைய வாக்குக்கு இணங்க நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுதால் அதிக வரம் பெறலாம். நீங்க அதிக வரம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த தலவிருட்சத்துல உட்காந்து ஒவ்வொரு சன்னிதானத்தையும் உட்காந்து தியானம் பண்ணுங்க. இந்த தலவிருட்சத்தை மதிச்சு ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சேன். இத்தனை நேரம் இவ்வளோ கும்பல் இருந்தது, ஒரு காய் கூட விழல பாருங்க. ஆனா என்கிட்ட தேடி வந்து அந்த வில்வக்காய் என் கை கிட்ட வந்து விழுந்தது. அப்போ என்ன ஒரு அதீத சக்தி இருக்கும் பாருங்க. நம்மளுடைய எண்ண அலைகள் தான் பிரபஞ்சத்துல கலக்கும், நம்ம எண்ண அலைகள் தான் பிரபஞ்சமாகும். அதான் பஞ்சபூத ஸ்தலம்ன்ற ஒரு ஐதீகத்தை பெரியவங்க சிவபெருமான் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்தலத்தோட ஒரு மகிமையும் அதுதான். நம்ம பிரபஞ்சத்தோட கலக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு தலவிருட்சத்தையும் உட்கார்ந்து நாம் தியானம் செய்வோம், அந்த அருளை பெறுவோமாக. ஓம் சக்தி, ஜெய் வராகி. அனைவர் இது போன்ற ஆன்மீக சம்பந்தப்பட்ட செய்திகளும் ஆன்மீக சம்பந்த இறைசக்தியை நீங்க காணணும்னு நினைக்கிறீங்க என்று சொன்னால் யூடியூப்ல ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி அஸ்ட்ராலஜியில first women doctorate in PhD அப்படின்ற முறையில அஸ்ட்ராலஜியை பற்றி டெவலப் பண்ணுறதுக்காகவும், அந்த ஜோதிடம் உண்மையா பொய்யா, தெய்வத்தை நம்பலாம் நம்பலாம், எதை மூலமாக அந்த ஜோதிடத்தை வென்று கடந்து வரலாம் அப்படின்ற பற்றி அரிய செய்திகளை கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆயிடுச்சு நான் டாக்டர் பட்டம் வாங்கி. இறைவனுடைய செயனால் ஈஸ்வரன் அருளால் இப்போது அதற்காக பயணிக்க ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான கருத்துக்கள் என்ன ஒரு எண்ணம் கருத்துக்கள் தேவையாக இருந்தாலும் அதற்காக அஸ்ட்ரோ விமன் தேர்ட் ஐ என்ற ஒரு சேனலை நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அதுலேயும் நீங்கள் இணைந்து எங்களுடைய ஆன்மீகத்தில் பயணிக்கலாம். எல்லாம் வல்ல சிவபெருமான், எங்கும் சிவமயம், எங்கும் சிவசக்தி மயம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி அம்சமாகவே நிற்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்துடைய மூல நாயகி யாருன்னா ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தி அமர்ந்திருக்கிற இடம் இதுதான். வில்வமும் அரசமரம் இந்த இடத்துல நம்மளுடைய பிரபஞ்சத்துடைய அதிர்வலைகளை பெறுவ ஒரு நிமிடம் நின்ற உட்கார்ந்து அமர்ந்த நிலையிலோ நின்ற நிலையிலோ தியானிப்போம். அந்த ஈசன் ஈசனுடைய ஈஸ்வரியுடைய அருளை பெறுவோமாக. ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.